வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடா ஃபால்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தடா ஃபால்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் இருக்குது. இப்போ இந்த தடா ஃபால்ஸோட ஓப்பனிங் டைம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் மட்டுமே அலோவ் பண்ணுறாங்க. நம்ம இது உள்ளே போகும்போது கொண்டு போகக்கூடாத பொருட்கள் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பீடி, சிகரெட், தீப்பெட்டி, ஹார்ன்ஸ், ஆல்கஹால், அப்புறம் சம் பிளாஸ்டிக் பொருள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு போகக்கூடாது. அதை கொண்டு போகிறோம் அப்படின்னா போகிற வழியிலேயே இருக்க செக்கிங் பாயிண்டில் நம்மளை பிளாக் பண்ணி அதை எல்லாத்தையும் செக் பண்ணி வெளியே எடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போது இருக்க செக்கிங் பாயிண்டில் நம்ம முன்னாடியே டோக்கன் வாங்க வேண்டியது இருக்கும். அந்த டோ அந்த டோக்கன் டீட்டெயில்ஸ் ஒரு தனிநபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா, டூ வீலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா. அதே மாதிரி ஃபோர் வீலரில் போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா three hundred rupees. Heavy vehicles bus அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து five hundred rupees. And then ஆட்டோவில் அந்த மாதிரி போகிறோன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். கேமரா நம்ம டிஎஸ்எல்ஆர் கேமரா அந்த மாதிரி வச்சுருக்கோன்னா அதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம உள்ளார போகும்போது கொஞ்சம் கரடு முரடான பாதையெல்லாம் தாண்டி தான் போக வேண்டியது இருக்கும். பாருங்கள் ரூட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் உள்ளார போகும்போது செக்கிங் பாயிண்ட்லேருந்து உள்ளார ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் போக வேண்டியது இருக்கும். அந்த த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்கும் நம்ம இப்படி தான் போகணும். கொஞ்சம் ரோடு அப்படி இப்படிமா தான் இருக்கும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக போங்க, ஏன்னா இது நிறைய விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. போகும்போது நிறைய வளைவுகள் இருக்கும். அந்த வளைவுகள்லாம் கடந்து தான் போகணும். அப்படி போகும்போது ஆப்போசிட்டில் வர்ற வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வழி விடணும். அதனால் போகிறவங்க கொஞ்சம் பொறுமையாகவே போங்க, வர்ற வெஹிக்கிள்ஸ்க்கு கொஞ்சம் வழி விட்டு போங்க. ஏன்னா அதுதான் ரெண்டு பேருக்கும் நல்லது. நம்ம இப்போது மேலே வந்துட்டோம். மேலே வந்து ஷாப்ஸ் எதுவும் கிடையாது. அதனால நீங்கள் வரும்போதே உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு இல்லை என்ன எடுத்துகிட்டு வரணுமோ, வாட்டர் பாட்டிலோ என்ன எடுத்துகிட்டு வரணுமோ எடுத்துகிட்டு வந்துடுங்க. மேலே ஏன்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் கீழேருந்து எடுத்துகிட்டு வந்த பொருட்கள் மட்டும்தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். இதை நம்பி வராதிங்க. வந்துட்டால் எங்களை மாதிரி நீங்களே ஏமாறுவீங்க. அதுக்கு அடுத்து வண்டி நேராக உள்ளார இங்கே இருக்க பார்க்கிங்கில் நீங்கள் பார்க் பண்ணிடலாம். அப்படி பார்க் பண்ணும்போது அந்த வண்டி காரில் சப்போஸ் பைக்கில் வர்றீங்க அப்படின்னா பைக்கில் அந்த டேங்க் கவரில் இருக்க பொருட்களை எதனா வச்சுருக்கீங்கன்னா எடுத்துருங்க. ஏன்னா இந்த டேங்க் கவரில் வந்து பார்த்திங்கன்னா குரங்கு வந்து ஓப்பன் பண்ணி அமக்கலம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வரும்போது இந்த ஒரே ஒரு கடை மட்டும் இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த பொருள்லாம் அங்கே இருக்காது. சம் ஸ்நாக்ஸ் மட்டும் இருக்கும். அது மட்டும் தான் வாங்க முடியும். அதுவும் டைமிங் லிமிட்டட் டைமில் மட்டும்தான் அதை ஓப்பன் பண்ணுறாங்க போல். ஸோ அதனால் நீங்கள் அதை நம்பி வராதிங்க.
இந்த தடா ஃபால்ஸை நம்ம உப்பளமடுகு ஃபால்ஸ்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா கம்பம் அருவின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா தடா அருவின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல பேர்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடா ஃபால்ஸ் சென்னையிலேருந்து சுமார் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. இதே நீங்கள் இந்த பக்கம் காளஹஸ்தி ஆந்திராவிலேருந்து வரீங்க அப்படின்னா காளஹஸ்தியிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. வர்ற வழியில் ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். வரும்போது நீங்கள் வரதையாபாளையம் அப்படின்ற கிராமத்தை தாண்டி தான் நீங்கள் வர வேண்டியதாக இருக்கும். இங்கே இருக்க இந்த ஓடை நீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். இந்த தண்ணியை குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் குடிக்காதீங்க. ஏன்னா சம் வைரஸ் பாக்டீரியா இருந்தால் நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அது தேவையில்லாத ரிஸ்கில் போய் முடிஞ்சிடும். அதனால் அந்த தண்ணியெல்லாம் குடிக்காதீங்க. ஜஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நம்ம வரும்பொழுது ஒரு நண்பர் வந்து மேலே கொஞ்சம் க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டார். கீழே இறங்கி அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணால் இயற்கையோட இயற்கையாக நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் சப்போஸ் சென்னையிலேருந்து ட்ரெயினில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ட்ரெயின் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. எந்தெந்த ஊருக்கு போகிற ட்ரெயினில் நீங்கள் ஏறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூலூர்பேட்டை அப்படி இல்லைன்னா நெல்லூர், இந்த ரெண்டு ஊருக்கும் போகிற ட்ரெயினில் நீங்கள் ஏறினீங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ்க்கு டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஒரு ட்ரெயின் இருக்குது. நீங்கள் அந்த ட்ரெயினில் வந்து தடாவில் இறங்கிடலாம். தடாவில் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ஒரு ஷேர் ஆட்டோவை பிடிச்சி ஏறினீங்க அப்படின்னா டைரெக்டாக அங்கே வந்துடலாம். தடா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் இருக்கும். இதில் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் மட்டும்தான் உங்களுக்கு ரோடு நல்லாயிருக்கும். ரிமைனிங் எல்லாமே ஒரு கரடு முரடான பாதையாக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வர வேண்டியதாக இருக்கும். இங்கே ஒரு சில நண்பர்கள் குழுவாக வந்திருந்தாங்க. அப்படி வந்திருந்தபோது அவங்க ஜாலியாக விளையாடிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தாங்க. கல்லை தூக்கி தண்ணியில் போட்டுட்டு யாரோட கல் அதிக நேரம் மிதக்குது, தூரமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஏதோ விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு டீமாக ட்ரிப்புக்கு பிளான் பண்ணி வந்தீங்கன்னா நிறைய என்ஜாய் பண்ணலாம்.
நீங்கள் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா லேடிஸோ அல்லது பெரியவங்களோ இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம போக வேண்டிய இடம் ரொம்ப கடினமாக இருக்கும், நம்மளால் ஏற முடியுமா அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணாத கூப்பிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு சில சிரமத்தெல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அவங்களால ஏற முடியாது, அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் கூட ஒரு பர்சன், அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் டீமாவோ இல்லை கேர்ள்ஸோ எப்படி கூப்பிட்டு வரீங்களோ உங்களுக்கு ஃப்ரீயாக கூப்பிட்டு வரலாம். இன்கேஸ் வயசானவங்க அந்த மாதிரி வந்தாங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா கார் பாறை மேலே காலை வைக்காங்கன்னா கொஞ்சம் வழுக்கி விடும், அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அவங்க அதில் தாங்கி பிடிக்கணும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது. வரும்போது தயவு செஞ்சு வாட்டர் பாட்டில் மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா அந்த தண்ணியும் உங்களால் குடிக்க முடியாது. இருக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தண்ணி தாக எடுக்கும். ஸோ தண்ணி நிறைய எடுத்துகிட்டு வந்துடுங்க, அதுதான் உங்களோட சேஃப்டி. உங்களுக்கு தேவையான டேப்லெட்ஸ் அந்த மாதிரி எதனா குளுக்கோஸ் எதனா எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா எடுத்துகிட்டு வந்துடுங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. இந்த ட்ரக்கிங் டிஸ்டன்ஸ், அதாவது இந்த மலையேற்றம் வந்து அப்ஸ் அண்ட் டவுன் சேர்த்து பத்து கிலோமீட்டர் இருக்கும். இதில் பத்து கிலோமீட்டரில் வெறும் நாலு கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடாக இருக்கும். ரிமைனிங் இருக்க ஆறு கிலோமீட்டரும் பெரிய பெரிய பாறாங்கற்களாக இருக்கும். அந்த பாறாங்கற்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் ஹைட் இருக்கும். அதை பிடிச்சிட்டு தான் நம்ம மேலே ஏறி வேண்டியது இருக்கும். சப்போஸ் போகிற வழியில் உங்களுக்கு எதனா ஸ்டிக்கு எதனா கிடச்சிதுன்னா ஸ்டிக்கு எடுத்துக்கோங்க கையில், அதை பிடிச்சி ஊனி மேலே ஏறி போகலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கூட வர்றவங்க தாங்கி பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா பாதி தூரத்தில் ஒரு நீர்த்தேக்கம் தெரியும், அணை மாதிரி. அதில் நிறைய பேர் குளிச்சுட்டு இருப்பாங்க. சப்போஸ் ஏற முடியாதவங்க பாதியிலே பிளாக் ஆகிடுறாங்கன்னா அவங்க வந்து இங்கே குளிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே வர்றீங்க அப்படின்னா ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ஏன்னா நிறைய பாறாங்கற்கள்லாம் இருக்கும் அடியில், மேலேருந்து குதிக்காதீங்க. அதேமாரி தலைகீழாக குதிக்காதீங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா ரொம்ப சிரமமாயிடும். ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோன்னா கூட இருக்கவங்களுக்கு தான் எல்லா பாதிப்புமே வரும். அதனால் எல்லாரும் சேஃபாக குளிங்க, குதிக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாகவே இருங்க. வரும்போது எடுத்துகிட்டு வர வேண்டிய பொருட்கள் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்க, ட்ரெஸ், ஸ்விம்மிங் ட்ரெஸ் எடுத்துக்கங்க, டவல் அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்க.
இதெல்லாம் ரொம்ப மேண்டட்ரியான ஒன்று. இங்கே வந்துட்டு நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே வந்து இடம் இருக்குது. லேடிஸ்க்கு தனியாக இருக்குது, ஜென்ஸ்க்கு தனியாக இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ண வேணாம். நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஜாலியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு உண்டான இடமா இது கண்டிப்பாக இருக்கும். இங்கிட்டு வந்து தண்ணி கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ கிளியராக இருக்கும். சூப்பராக இருக்கும் அதை பார்க்குறதுக்கே. குரங்கு தான் அமக்கலம் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பேக்கை வச்சுட்டு குளிக்கிறீங்க அப்படின்னா பேக்கில் இருக்க ஸ்நாக்ஸ் எதனா இருக்கான்னு சொல்லிட்டு எடுத்து போடும். அதே மாதிரி வேறு எதனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு பேக் ஓப்பன் பண்ணோம், அமக்கலம் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு ஆள் கூட பேக்கை பார்த்துக்க சொல்லி நின்றுட்டு ரிமைனிங் இருக்க பீப்புள் குளிக்கலாம். மொத்தமாக நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னா குரங்கு கொள்ளையடிச்சிட்டு போயிடும். இங்கே பாருங்கள், தலைவர் எப்படி உட்காந்துட்டு இருக்காரு. இது வந்து இவர் தான் சூப்பர்வைசர் போல். இங்கே குளிக்கிறவங்கள மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்காரு இவர். இவர் பார்க்குற பார்வை பாருங்கள், பூசை பாருங்கள். இந்த நீர்த்தேக்கத்தோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு மூணு அடியிலேருந்து நாலு அடி இருக்கும். தயவு செஞ்சு யாரும் குதிக்காதீங்க, அடிபடும், அப்புறம் ரொம்ப சிரமமாயிடும். நீங்கள் குழந்தைங்க யாருனா கூப்பிட்டு வரீங்க அப்படின்னா இந்த தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு வருதுங்களா, இந்த இடம் விட்டிங்கன்னா அவங்க விளையாடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது பாதுகாப்பாக தான் இருக்கும். இந்த இடம் இந்த இடம் கற்கள் அவ்வளோவா இருக்காது. இந்த ஓரம் தண்ணி விழுற இடத்துல, அதனால் நல்லாயிருக்கும். உங்களுக்காக ஃப்ரெண்டை அண்டர் வாட்டர்லாம் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த அண்டர் வாட்டரோட வீடியோ தான் நீங்கள் முன்னாடி பார்த்தது. இங்கே இந்த அணையோட டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ ஹைட் இருக்குது, எவ்வளோ இந்த சுவரோட ஹைட்டு, ஆழம் எவ்வளோ இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. இதை பார்த்துக்குங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி.
நீங்கள் வரும்பொழுது ஒரு ஹோம் தியேட்டர் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் உங்களுக்கு நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஏன்னா மியூசிக் சிஸ்டமோட டான்ஸ் போட்டுட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆஃபீஸ் ட்ரிப் அஃபிஷியலாக நீங்கள் வரீங்க இல்லை பிளான் பண்ணி வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டான பிளேஸாக இருக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான். நீங்கள் அணை வந்துட்டாவே அது பாதி தூரம் வந்துட்டு தான் அர்த்தம். அணையிலேருந்து குளிச்சுட்டு மேலே ஏறி வந்துட்டாவே அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் இந்த மணல் மாரி இருக்கும், இதில் நடந்து போக வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வெறும் பாறாங்கற்களாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் நீங்கள் சிரமத்தையே சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ தயவு செஞ்சு பெரியவங்க வயசானவங்க அந்த மாதிரி யாருனா இருந்தீங்கன்னா அணையிலேயே குளிச்சிருங்க. அருவிக்கு போகணும்னு நினைக்காதீங்க, ஏன்னா ரொம்ப சிரமமாகிடும், கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்படியும் கேட்காம பாதி பேர் அணையிலேருந்து மேலே ஏறி வருவாங்க. அப்படி வரும்போது அவங்களால முடியலை, அதனால் பாதியிலேயே உட்காந்துருவாங்க. சில பேர் ரிட்டர்ன் வந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் கீழே பார்க்கிங்லேருந்து மேலே அருவி போகிற வரைக்கும் உங்கள் பக்கத்தில் ஒரு ஓடை போய்கிட்டே இருக்கும். அந்த ஓடை வழியாக தான் நீங்கள் போவீங்க. அதை பார்த்து ரசிச்சுட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் குரங்கு தான் கொஞ்சம் அமக்கலம் பண்ணிகிட்ருக்கும் வழியில். இங்கே பாருங்கள், இங்கே கடை கோவில்லாம் இருக்குது. ஆனால் எதுவுமே திறந்துருக்காது, எல்லாமே க்ளோஸில் இருக்கும். அதனால தான் சொன்னேன், இங்கே இருக்க கடையை நம்பிட்டு எதுவும் வராதிங்க. வாங்காமல் இங்கே வாங்காமல் வந்துட்டிங்கன்னா பசியில் ரொம்ப சிரமப்படுவீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் போகிற வழியில் ஃபுல்லாகவே அரு ஓடையாக தான் இருக்கும். அந்த ஓடையில் நீங்கள் அங்கே தான் போய் குளிக்கணுன்றது, எங்கே வேணால் குளிக்கலாம். தண்ணி அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே குளிச்சுட்டு இருந்தாங்க. எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது பாருங்கள் தண்ணி. சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியிலே நடந்து போவாங்க. கல் இருக்கிறதுலாம் தெரியாது. ஆனால் அதனால் கல் மேலே காலை வச்சு வழுக்கி விழுந்துருவாங்க சில பேர்லாம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாகவே போங்க. கையில் எதனா வச்சுருக்கீங்க எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் பார்த்து தண்ணியில் விழுந்துச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும்.
ஸோ இந்த மாதிரி கடினமான இதுவெல்லாம் தாண்டி தான் போக வேண்டியது இருக்கும். போகிற வழியில் நிறைய மரங்கள்லாம் கூட கு குறுக்க விழுந்துருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் போகணும். கொஞ்சம் பார்த்தே போங்க. போகிற வழியில் எதனா ஸ்டிக்கு எதனா இருந்ததுன்னா கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா மேலே பாறை மேலே ஏறும்போது அதை ஊனி ஏறு பிடிச்சி ஏறிக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், போகும்போது ஸ்டிக்கு எதனா இருந்தால் எடுத்துக்கோங்க. நீங்கள் போகும்போது இந்த மாதிரி ஓடை நடுக்க பார்த்துட்டே போகலாம். அப்படியே போகும்போது சில நண்பர்கள் இந்த மாதிரி பிடிச்சி ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தாங்க. சின்ன வயசில் ஆடுனது. இப்போ இதை பார்த்த உடனே சில நண்பர்களுக்கு ஊஞ்சல் ஆடணும்னு தோணுது. பட் ஆனால் வெயிட்னால அவங்களால சில பேரால் ஆட முடியல. சில பேர் ஊஞ்சல் ஆடுறாங்க பாருங்கள். இனிமே தான் ரொம்ப கடினமான வழியாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் வழி. இனிமேல் பாதி தூரத்துலேருந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பாறையில் ஏறி போகணும், மரம் விழுந்திருக்கும், தண்ணியில் நடந்து போகணும். தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கல் இருக்கிறதுலாம் தெரியாது, வழுக்கி விடும். இந்த மாதிரி நிறைய சிரமம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக போங்க இதிலேருந்து. இப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா அருவி வந்துடும். ரெண்டு அருவி வரும். ஒன்று கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். அருவி விழுற இடத்துல நிற்கிறது கூட ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா கீழே பாறாங்கற்களாக இருக்கும். அப்படி நிற்கும் போது ரொம்ப கவனமாக பார்த்து நில்லுங்க. அங்கே போயிட்டு சாகசம் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, உயிருக்கே ஆபத்தாயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஆனால் போகிற வழியில் ஒரு சில பெண்களை பார்க்க முடிஞ்சுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு ஏறி வந்தாங்க. அதனால் வரும்போது கொஞ்சம் யோசிச்சு வாங்க. நம்ம அருவியை பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன், பார்த்துட்டோம். இதுதான் அருவி. அப்படியே கிட்ட போவோம். எவ்வளோ உயரமான கற்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய கற்கள் மேலே ஏறி தான் போக வேண்டியது இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நம்ம எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாத அளவுக்கு நம்ம யோசித்து நடக்கணும். கால் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கல் மேலே ஒரு தடவை ரெண்டு தடவை யோசித்து காலை வைங்க. ஏன்னா கல் வழுக்குமா இல்லை கல் ஸ்லிப் ஆகுமா அந்த மாதிரிலாம் பார்த்து காலை வைங்க. இது அருவி இல்லை, அருவிலேருந்து வர்ற தண்ணி ஒரு சின்ன அருவியாக கொட்டுது. இது கிடையாது அருவி. இங்கேருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கலாம். குகை மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் இது உள்ளார. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கீழே விழ பார்த்தாரு, கல் வழுக்கிடுச்சு. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கொஞ்சம் வழுக்கி விட்டுரு நம்மளை பேக்கோட தண்ணியில் விழ வேண்டியது தான். அதுதான் சொல்கிறேன், கொஞ்சம் சிரமமாக போங்க. அதே மாதிரி செப்பல் எதனா போட்டு வரீங்கன்னா வழுக்காத செப்பலாக போடுங்க, அதுதான் நல்லது. ரப்பர் செருப்பு அந்த மாதிரி போட்டு வந்தீங்கன்னா வழுக்கி விட்டுரும் கீழே, நம்ம விழுந்துருவோம்.
முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் எல்லாருமே இந்த இடத்துலையே குளிச்சிடுங்க, இதுக்கு மேலே போகாதீங்க.
ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் நிற்கிறதுக்கே அவங்களால முடியாது. ஏன்னா நீங்களாம் நீங்கள் வழுக்கி விட்டுரும். அவங்களே ரொம்ப சிரமப்பட்டு தான் நிற்பாங்க. ஒரு சிலர் இதுக்கே வழுக்கி கீழே விழுந்தாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், சேஃபாக இங்கேயே இருங்க, அதுதான் நல்லது. இப்போ நம்ம அருவியோட உச்சி தான் பார்க்க போகிறோம். இதுதான் அருவி. இங்கிருந்து தான் அருவியிலேருந்து தண்ணி கொட்டும். இங்கே தான் நிற்கு நின்று குளிப்பாங்க. இங்கே பாருங்கள், நிற்கிறதுக்கே ரொம்ப கடினமாக இருக்கும். தண்ணியோட வேகமும் அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக நில்லுங்க. நிற்கவே முடியாது, வழுக்கம் நிற்கிறவங்களே பார்த்து உஷாராக இருங்க. நம்மளாம் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணால் கடைசி வரும் பிளான் மட்டும்தான் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இங்கே சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வயசான இருந்தவங்களும் பிளான் பண்ணி வந்திருக்காங்க. இவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
இங்கே பாருங்கள், சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிற்கக்கூட முடியாமல் வழுக்கி விழுறாங்க. அந்த அளவுக்கு தண்ணியோட வேகம் அதிகமாக இருக்கும். கவனமாக இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், கவனமாக இருங்க. இங்கேயும் மேலேருந்து குதிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஆனால் குதிக்காதீங்க, ஏன்னா ஆழம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ குதிச்சிங்க அப்படின்னா அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில நண்பர்கள் முயற்சி பண்ணுறாங்க, குதிக்கிறாங்க. அடிபட்டதுன்னா ரொம்ப சிரமம்தான். குதிக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு உஷாராங்க. பாருங்கள், வழுக்கி விட்டுடுச்சு, கீழே விழுந்துட்டாரு. சப்போஸ் இந்த மாதிரி கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் காலையில் எட்டு மணிக்கெலாம் உள்ளே வர்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இல்லைன்னா டைம் ஆகிடுச்சுன்னா உங்களால் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா நாலு மணிக்கெலாம் இங்கேருந்து நீங்கள் கிளம்பினா தான் கீழே போயிட்டு சேர்றதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளிச்சத்தில் இல்லாமல் மாட்டிப்பீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், சீக்கிரமாக வாங்க, சீக்கிரமாக கிளம்பி போங்க. எப்பயுமே வர்றதுக்கு முன்னாடி கிளம்ப வேண்டிய நேரத்தை பிளான் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டைமிங் மிஸ் ஆகிடுச்சுன்னா இருட்டாயிடும், ரொம்ப சிரமப்படுவீங்க. ஓகே நண்பர்களே, நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா குளித்து முடிச்சிட்டோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு, கிளம்பலாம். ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, thank you.